வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இப்போ இந்த பிள்ளைகள் ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு இப்போ பார்ப்போம். சாரதி வந்து பயிற்சி முடிச்சுட்டு வர்றார். இப்போ வந்து உட்கார்ந்துருக்கார். அந்நேரம் திடீர்னு குமார்னு ஒரு ஐயா வர்றார். அவர் உருவம் என்ன, அவர் என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காரு, அவர் என்ன தொழில் செய்கிறாரு, அந்த குமாரை எப்படி சொன்னார் இப்போ பார்ப்போம். பேர் குமார். அவர் எந்த இடத்துல, இங்கே எந்த இடத்துல இருக்கார், அவர் என்ன மாதிரி வேலை செய்கிறார்? கையை கசக்கணும், கையை கசக்கணும், காதை தேய்க்கணும், மூச்சு இழுக்கணும்.
டேபிள் டேபிள்
தொடு. ஓகே. அவங்க இப்போ என்ன எப்படி இருக்காங்க? அவங்க இப்போ எப்படி இருக்காங்க?
என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க?
இல்லை, இப்போ எப்படி இருக்கிறாங்க? அவங்க கை கட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்காங்க? நிற்கிறாங்களா, உட்கார்ந்துருக்காங்களா, நடந்துக்கிட்டு இருக்காங்களா?
நிற்கிறாங்க.
Very good. அவங்க என்ன என்ன கலர் பேண்ட் போட்டிருக்காங்க, என்ன கலர் துண்டு பண்ணியிருக்காங்க சொல்லுங்க? என்ன கலர் பேண்ட் போட்டிருக்காங்க, என்ன கலர் துண்டு போட்டிருக்காங்க?
ப்ளூ.
ஆ, ப்ளூ. அது என்னது? அது என்னது ப்ளூ? அது என்னது? நான் சொன்னதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்?
வேஷ்டி கட்டிருக்காங்க. வேஷ்டி.
வேஷ்டியா என்னது? நல்லா பாருங்க, கட் பண்ணி.
வேஷ்டி.
ஆ, நல்லா பாருங்க.
வேஷ்டி.
கரெக்டு, ப்ளூ கரெக்டு தான். அது என்னது?
வேஷ்டி.
வேஷ்டியா? சரி, அதை விட்டுருங்க. சட்டை என்ன கலரு?
கிரே.
ஆ, கிரே.
கிரே.
வேற எப்படி? கிரேயில் வேற என்னென்ன மாதிரி இருக்குது?
கோட் போட்டு. கோடு போட்டு.
கோடு போட்டு.
கோடு போட்டிருக்கு. Very good, very good. அவங்க கையில் என்ன இருக்கு? கையை கட்டியிருக்கிறாங்க. வேற கையில் என்ன தெரியுது? அவங்க கையில் அவங்க கையில் ஏதாவது தெரியுதா? வேற எதுவும் அடையாளம்?
ரிங் மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க.
ரிங் மாதிரி, Very good. அப்புறம் ரிங் மாதிரி ஒன்று இருக்குது, இன்னொன்று ஏதோ தெரியுதே. நல்லா கையை கசக்கணும், கையை கசக்கணும். என்னது? நல்ல யோசனை. மூக்கு இழுக்கணும், மூக்கு இழுக்கணும்.
தச்சு.
தச்சு, வெரி குட், வெரி. இப்போ திடீர்னு இந்த ஐயா வந்தாங்க. அவர் ட்ரெஸ்ஸு கேட்டேன், இது சொன்னீங்க, இது மேல் சட்டை கரெக்டாக சொன்னீங்க, கீழே ப்ளூ கலர் பேண்ட்டுன்னீங்க, வேஷ்டின்னீங்க. வேஷ்டி இல்லை, அது வந்து லுங்கி, ரைட்? என்ன லுங்கி தெரியுதா? நீங்கள் சொன்னது வேஷ்டின்னீங்க, ப்ளூ கலர் லுங்கி, ரைட். கை க கரெக்டாக கட்டியிருக்கீங்க நீங்கள். இந்த ரிங்கு சொன்னீங்க, இந்த கயிறு எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்களே. அவர் என்ன தொழில் செய்கிறாருன்னு கேட்டேன், என்ன தொழில் செய்கிறாருன்னு கேட்டேன். கார் ஆசாரி, தச்சாசாரி நீங்களே, அது எப்படி தெரிஞ்சது? அதை மட்டும் கரெக்டாக பதில் சொல்லுங்கள்.
ஒரு போர்டில்
ஒரு போர்டில்
எழுதியிருந்து.
போர்டில் தச்சாசாரின்னு எழுதியிருந்ததா, இல்லை ஒரு உளி வச்சு எதுவும் அடிக்கிற மாதிரி தெரிஞ்சதா? கரெக்டாக சொல்லணும். உங்களுக்கு அவர் தச்சாசாரி வேலை தான் செய்கிறார், இல்லை உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? எதை வச்சு தச்சாசாரி? இல்லை குருட்டாம்போக்கில் சொன்னீங்களா?
போர்டில்.
போர்டில் தச்சாசாரின்னு எழுதியிருந்ததா? சரி ஐயா, இப்போ பாருங்கள், ஐயா பேர் குமார். அவங்க கார்பெண்டர் ஒர்க் தான் செய்கிறாங்க, பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. அவர் தற்செயலாக இப்போ வந்தார், ஒரு அஞ்சு நிமிஷம்தான் இருக்கும். இந்த பையன் அந்நேரம் வந்தார். போய் அவரை அவரை கண்டுபிடிக்க சொல்லுங்கன்னு கரெக்டாக சொன்னார். அவர் லுங்கி, அவர் வேஷ்டின்ட்டார், லுங்கி தான் கட்டியிருக்காரு, கரெக்டாக க லுங்கி கலர் சொன்னார், இதனுடைய ட்ரெஸ் கலரும் சொல்லிட்டார். அவர் கார்பெண்டர்னு சொன்னார். எவ்வளோ அழகாக சொல்கிறார் பார்த்தீங்களா? இதுதான் ஆழ்மனக்கலை. வணக்கம்.
வணக்கங்கய்யா.
நீங்கள் தற்செயலாக வந்திருக்கிறீங்க. இந்த பையன் உங்களை பார்த்து உங்கள் கலர் ட்ரெஸ்ஸு, லுங்கி, உங்கள் சட்டை, நீங்கள் செய்கிற அந்த என்ன ஜாப் பண்ணுறீங்கன்னு சொன்னார். இந்த பையனுடைய ஒரு அந்த அந்த சொன்னது, அந்த ஆழ்மனத்தில் போய் சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பரவாயில்லைங்கய்யா. நான் வந்து அஞ் ஒரு ரெண்டு செகண்டு தான் இருக்கும்.
ஆ சரி.
வந்து ஒரு ரெண்டு செகண்டு தான் இருக்கும். ஆனால் வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்து நேராக அங்கே வந்தாப்புல. வந்துட்டு ஐயா கேட்டார், என்ன கலர் ட்ரெஸ் பண்ணிருக்காப்புல, என்ன சட்டை போட்டிருக்காப்புல, கையில் என்ன காப்பு கட்டியிருக்காப்புல, இதெல்லாம் கரெக்டாக சொன்னாப்புல.
இப்போ இந்த ஏழு வயது பிள்ளை ஜிரஞ்சிதா பயிற்சி முடிச்சுட்டு வர்றாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஒரு அம்மா ராணிப்பேட்டையில் இருக்காங்க. என்ன அந்த அம்மா ராணிப்பேட்டை இங்கேருந்து எங்கேயோ இருக்குது, நானூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. அந்த வகுத்தில் அந்த அம்மாவுக்கு நிறைய பிரச்சனைகள். அந்த பிரச்சனையில் வகுத்தில் பிரச்சனை இருக்குன்னு எப்படி அற்புதமாக சொல்கிறாங்க, இப்போ பார்ப்போம். அம்மா, நான் அந்த ஒரு இன்னொரு கலந்த கையில் கொடுக்குறேம்மா, நீங்கள் எந்த பதிலும் சொல்ல வேண்டாம், நீங்கள் கட் பண்ணிக்கிறாதீங்க. ஆ இந்தம்மா, அந்த அம்மாவுக்கு உடம்புல தலையிலிருந்து கால் வரைக்கும் பாரு, என்ன பிரச்சனைன்னு பாரு.
நல்லா யோசிச்சு சொல்லு, நல்லா ஸ்கேன் பண்ணி அவங்க தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா ஸ்கேன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிடு.
வயிற்றுல
வயிற்றுல
வயிற்றுல தெரியுது.
அவங்க வயிற்றுல ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. சரி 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 சரி.
வணக்கம்மா, நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்கம்மா?
நாங்க வாணிபேட்டில் இருக்கிறோம்.
ஆ, ராணிப்பேட்டையில் இருக்கிறீங்க. ஐயா பாருங்க, இந்த குழந்தை ஒரு அம்மா ராணிப்பேட்டையில் இருக்குது. அந்த ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய அம்மாவை வெறும் ஃபோனில் பண்ணி தான் கொடுத்தான். அந்த ஃபோனு மூடி இருந்தது, நம்பர் மட்டும்தான் தெரியுது. இந்த அம்மா கொடுத்த உடனே இந்த குழந்தை இங்கேருந்து ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த அம்மாவை ஸ்கேன் பண்ணுது. ஸ்கேன் பண்ணி வகுத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லுது. வகுத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது உண்மைதானா?
உண்மைதான் சார்.
சரி, இந்த குழந்தை பேர் ஜிரஞ்சிதா. வயசு எவ்வளோ?
செவன்.
ஏழு வயசு குழந்தை. உங்கள் வகுத்தில் அந்த ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆ சரி பண்ணிடுங்கன்னு சரி பண்ணணும்னு தான் நினைக்கிறேன்.
சரி, சரி பண்ணிடுறோம். உங்களுக்கு இந்த பிரச்சனை எவ்வளவு நாளாக இருக்குது?
ஆ ரொம்ப நாளாக இருக்கு.
ரொம்ப நாளாக இருக்குது. ஒரு ஏழு வயசு குழந்தை எவ்வளோ அற்புதமாக சொல்லுது பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
அந்த உங்கள் க உங்கள் வகுத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குதுங்குது.
ஆ ஆ
அந்த பிரச்சனை என்ன பிரச்சனைமா?
எனக்கு வயிற்றுல சாப்பிட்டா செரிக்கிறது இல்லை, உப்புசமாக இருக்குது, அடி வயிறு பிரச்சனை வேற இருக்குது.
சரி,
எல்லாமே வயிற்றுல பிரச்சனை தான் இருக்குது. ஒரே எரிச்சல் ரொம்ப நாளாவே இருக்குது. ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா கூட இது
ஒரு வருஷமாக நீங்கள் சாப்பிட்டா வகுத்தில் எரிச்சல் இருக்குது, ஜீரணமாக மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது.
ஆம் ஆமாம் சார்.
சரி, அந்த குழந்தை ஜிரஞ்சிதா இப்போ இங்கேருந்து நீங்கள் ராணிப்பேட்டை, உங்களுக்கும் எங்களுக்கும் கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்.
இங்கே ஆமாம். ஆ.
ஆ, இன்னையிலேருந்து நாங்கள் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்திடுறோம், நல்லா குணமாயிருவீங்க.
ஆ.
இந்த குழந்தை இந்த ஜிரஞ்சிதா நானூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து உங்களை சரியாக ஸ்கேன் பண்ணி சொன்னதை அதை என்ன நினைக்கிறீங்க?
சரிங்க சார். ஆ. ரொம்ப அற்புதமான இதுன்னு தான் நினைக்கிறேன் சார்.
ஒரு அற்புதமான ஒரு சக்தி அந்த குழந்தைகிட்ட இருக்குதுங்களா? இதுதான் ஆழ்மனம். ஆழ்மனம் ஆழ்மனம் ஆழ்மனம்னா அந்த அம்மா எங்கேயோ இருக்குது, ராணிப்பேட்டையில் இருக்குது. இந்த ஏழு வயது ஜிரஞ்சிதா எவ்வளோ அற்புதமாக கூடு விட்டு கூடு பாயிருதல். இந்த வர்மக்கலை, இந்த ஆழ்மனக்கலையில், இந்த ஆழ்மனக்கலையில் கூடு விட்டு கூடு பாய்தல் அங்கிறது மெய்தீண்டா காலம்ங்கிறது ஒரு கலை இருக்குது. அது இந்த அம்மா விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூல்லேருந்து ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த அம்மா உடம்புல போய் அந்த உடம்புல க வகுத்துல பிரச்சனை இருக்குதுன்னு அற்புதமாக பார்த்துட்டு வந்துட்டாங்க. அதை இப்போ நம்ம கொஞ்ச நேரத்தில் குணப்படுத்துவோம். இதுதான் ஆழ்மனக்கலை. உங்கள் பிள்ளைகள் நல்லா படிக்கணும், எதிர்காலம் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி எதுவும் நினச்சோம்னா இந்த மாதிரி குழந்தைகள் மாதிரி உங்கள் பிள்ளைகளை வந்து சேர்த்து தன்னுடைய எதிர்காலத்தை நல்லா சிறப்பிக்க வைங்க. ராணிப்பேட்டையில் உள்ள ருக்மணி அம்மாவின் உடல் ரீதியான எல்லா பிரச்சனைகளும் முற்றிலும் குணமாகிவிட்டது, குணமாகிவிட்டது, குணமாகிவிட்டது.
ராணிப்பேட்டையில் ருக்மணி அம்மாவின் உடல் ரீதியான எல்லா பிரச்சனையும் முற்றிலும் குணமாகிவிட்டது, குணமாகிவிட்டது, குணமா.
அம்மா, இப்போ உங்களுக்கு என்ன உணர்வு தோணுதுமா?
கொஞ்சம் நல்லா கிளியரான உணர்வு தோணுது.
ஆ, நல்ல கிளியரான உணர்வு தோணுது. இந்த ஒரு வைப்ரேஷன் உங்கள் உடம்புல தெரியுதா? இந்த பிள்ளைகள் உங்கள் உடம்பை பரிபூர்ண குணப்படுத்தி இருக்காங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை குணப்படுத்திடுவோம். இன்னும் ரெண்டு மூணு வாரத்துக்குள்ளே உங்கள் வகுத்தில் உள்ள சகல பிரச்சனையும் சரியாயிருமா. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்மா. இதைவிட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்.